உசிலம்பட்டி அருகே மக்கள் தொடர்பு முகாமில் சாக்கடை கால்வாய் மற்றும் சாலை அமைக்க பட்டியலின மக்கள் கோரிக்கை வைத்த நிலையில் அரை கிலோமீட்டர் நடந்தே சென்று மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா ஆய்வு செய்து உடனடி தீர்வு ஏற்படுத்தியது பலரின் பாராட்டை பெற்றுள்ளது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே குரவடி கிராமத்தில் மக்கள் தொடர்பு முகாம் மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா, கூடுதல் ஆட்சியர் மோனிகா, பயிற்சி ஆட்சியர் வைஷ்ணவி, உசிலம்பட்டி எம்எல்ஏ ஐயப்பன், கோட்டாட்சியர் ரவிச்சந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இந்த முகாமில் 231 பயனாளிகளுக்கு 2.16 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகளை வழங்கும் நிகழ்வை மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா துவக்கி வைத்தார். குரவடி கிராமத்தில் உள்ள பட்டியலின மக்கள் வசிக்கும் பகுதியில் முறையான சாக்கடை கால்வாய் மற்றும் சாலைகள் இல்லை எனவும் ஒரு சிலர் ஆக்கிரமிப்பு செய்துள்ளதால் பெரும் அவதியுற்று வருவதாக கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்நிலையில் பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா உடனடியாக சுமார் அரை கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்று பட்டியலின மக்கள் வசிக்கும் பகுதிகளை ஆய்வு செய்தார். பின் உடனடியாக சாலை மற்றும் சாக்கடை கால்வாய் அமைக்க வேண்டும் என ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்களுக்கு உத்தரவு பிறப்பித்தார்.
ஆக்கிரமிச்சது யாரு?
இந்த வீட்டுக்காரங்க மேடம், கல்லுகளை வந்து
இதை நாங்களா இப்ப கிளீன் பண்ணிருக்கோங்கம்மா.
சரி.
இதுல வந்துட்டு 10 அடி இருக்கு, 8 அடி இருக்குன்னு மறியல் பண்றாங்க.
விட மாட்டாங்க மேடம். இந்த சாக்கடை தேங்கி இது கூட
எத்தனை மீட்டர்ஸ் வருது?
அந்த ஊர்ல
ஊர்நிலையில போய்
என்ஆர்ஜிஎஸ்ல பண்ணலாமா? அதுல
ப்ரொபோசல் அனுப்பியிருக்கோம் சார். இன்னும் ஏஎஸ் மட்டும் வராங்க.
சரி, அது கொடுத்துடுறோம். பாருங்க, பார்த்துட்டு இது பண்ணுங்க. ப்ளஸ் இந்த ரோடு இன்னைக்கே கொஞ்சம் நம்ம சர்வேயர் வர சொல்லி உங்க தாசரம்
நான் சொல்லிடுறேன் மேடம்.
இப்போ கொஞ்சம் அளந்து இது எவ்வளோ அடி இருக்குன்னு பார்த்து அளந்து கொடுங்க கரெக்டாக. 10 அடியா 8 அடியா?
பட்டா அளவு பிரச்சனை இல்லையா?
இன்னைக்கே அளந்து கொடுக்க சொல்றேங்க. என்னம்மா 1000 ரூபாய் காசாம்மா? அது வந்து இனிமே தான் அரசு இன்னும் அடுத்த முறை இது பண்ணுவாங்க, பண்ணும்போது பண்ணித்தரேன். ஃபண்டு வேணுமா? ஃபண்டு அரசு எவ்வளவு கொடுக்குதோ எல்லா யூனியனுக்கும் கொடுக்கணும்ல. ஒரு பஞ்சாயத்துக்கு நம்ம கொடுக்க முடியாதுல்ல.
ஏமா ஏமா வணக்கம்மா.
ஒவ்வொரு பஞ்சாயத்து
பொதுமக்கள் வைத்த கோரிக்கைக்கு இணங்க மாவட்ட ஆட்சியர் உடனடியாக ஆய்வு செய்து தீர்வை ஏற்படுத்தியது பலரின் பாராட்டையும் பெற்றுள்ளது.